வணக்கம் அன்பு நேயர்களே, தினம்தோறும் வேறு எங்கும் கிடைக்காத அற்புதமான தகவல்கள், உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விலை மதிப்பில்லாத தகவல்களை நம்ம பதிவுகளை பார்த்துட்டு வந்துருக்கிறோம். எல்லா பதிவுகளுமே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்புறேன். நாளுக்கு நாள் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கு மிக்க நன்றி. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுமாராக 50 வருடங்களுக்கு பிறகு ரிஷபராசியில் உருவாகக்கூடிய லட்சுமி நாராயண யோகம் மற்றும் புதாதித்ய யோகத்தால் இரு மடங்கு நல்ல பலன்களை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்றதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு மிக மிக முக்கியமானதாக இருக்க போது, ஆகையால் எக்காரணத்துக்காகவும் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்ப்பவர்கள் அற்புதமான தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை பார்த்து முடிச்சுட்டு உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே நல்லா இருக்கட்டும். ரிஷபராசியில் குரு சுக்கிரன் இரண்டும் சேர்ந்து உருவாகக்கூடிய யோகம் தாங்க லட்சுமி நாராயண யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? குரு சுக்கிரன் இரண்டு பேரும் இணைவதால் கிடைக்கக்கூடிய யோகம் தான் லட்சுமி நாராயண யோகம். சரிங்களா? அதே போல சூரியன் மற்றும் புதன் பகவான், சூரியன் மற்றும் புதன் பகவான் சேர்ந்து உருவாகக்கூடிய யோகம் தான் புதாதித்ய யோகம். இந்த யோகத்தால தான் சில ராசிக்காரர்களுக்கு வருமானமும் பல சுப பலன்களும் நடக்க இருக்கு. அது எந்தெந்த ராசின்னு பார்ப்போம். முதல்ல இந்த யோகங்கள் என்று உருவாகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரிஷபராசியில குரு பெயர்ச்சி வந்து குரு பகவான் பெயர்ச்சி ஆகியிருக்காரு. இந்த நிலையில மே 14ஆம் தேதி சூரியன் ரிஷபராசிக்கும், மே 19ஆம் தேதி சுக்கிரன் ரிஷபராசிக்கும், மே 31ஆம் தேதி புதன் பகவான் ரிஷபராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். ஆகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல மட்டும் கிட்டத்தட்ட 3 நாட்கள்ல மே 14, 19, 31. மே 14 சூரிய பகவான் ரிஷபத்திற்கு மாறுறாரு. மே 19 சுக்கிர பகவான் ரிஷபத்திற்கு மாறுகிறார். மே 31 புதன் பகவான் ரிஷபத்திற்கு மாறுகிறார். இதனால தான் இந்த அற்புதமான யோகங்கள் உருவாகி இருக்குது. கிரகங்களின் சேர்க்கை மற்றும் அதனால் உருவாகக்கூடிய இந்த யோகத்தால் அற்புதமான பலன்களை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்றத இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல்ல புதாதித்ய யோகம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஜோதிட சாஸ்திரத்துல புதாதித்ய யோகம் மிக மிக மங்களகரமானதாக கருதப்படுகிறது. ஏன்னா சூரியன் மற்றும் புதன் சேர்ந்து உருவாகக்கூடிய இந்த யோகம் தான் புதாதித்ய ராஜ யோகம். இந்த யோகத்தால என்ன பலன்னு கேட்டிங்கன்னா, இதன் பார்வை இந்த ராசிக்காரர்களுக்கு வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும், மரியாதையை கொடுக்கும், செல்வ வளத்தை அள்ளி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுதான் இந்த புதாதித்ய யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்க, இதை லட்சுமி நாராயண யோகம்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஜோதிட சாஸ்திரத்தின்படி மிகவும் விசேஷமான யோகமாக லட்சுமி நாராயண யோகம் கருதப்படுகிறது. ஒரே ராசியில சுக்கிரன் மற்றும் புதன் சேர்ந்து சஞ்சரிக்கும் போது லட்சுமி நாராயண ராஜ யோகம் உருவாகுது. இந்த ராஜ யோகத்தால சில ராசிக்காரர்கள் வாழ்க்கையில மங்கள காரியங்கள் அதிகமாக நடக்க ஆரம்பிக்கும். மேலும் வாழ்க்கையில நிம்மதி, செல்வ செழிப்பு, நிதி தொடர்பான முன்னேற்றங்கள் இவையெல்லாமே அவர்கள் வாழ்க்கையில இடம்பெறும். இனி எந்தெந்த ராசிக்காரருக்கு இந்த இரு ராஜ யோகங்களால அற்புத பலன்கள் கிடைக்க இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். இது நம்ம பார்க்கக்கூடிய முதல் ராசி யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா மேஷத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டு யோகங்களும் லட்சுமி நாராயண யோகம், புதாதித்ய யோகத்தால் இந்த மே மாதத்தில் அற்புதமான பலன்கள் நடக்க இருக்கு. அதாவது மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு புதாதித்ய மற்றும் லட்சுமி நாராயண யோகத்தால் பல வகைகளை நீங்கள் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். எந்தெந்த வகையிலன்னு கேட்டிங்கன்னா, தொழில் ரீதியாக சில புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நீங்கள் பணியாற்றக்கூடிய துறைகளில் கண்டிப்பாக முன்னேற்றத்திற்குண்டான வாய்ப்புகள் உங்களை தேடியே வரும். சரிங்களா? நீங்கள் போகணுன்னு அவசியம் இல்லை, உங்களை தேடியே சில வாய்ப்புகள் வரும். அதை பயன்படுத்திட்டீங்கன்னாவே போதும், மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் உணரலாம். அதே போல் உங்களுடைய திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இதனால் சண்டை பிரச்சனைன்னு எந்த கஷ்டத்தில் இருந்தாலுமே விட்டு கொடுத்து போகும் மனப்பாங்கு உருவாகி திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சிலருக்கு திருமணம் நடக்காமல் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் உருவாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களின் மதிப்பு மரியாதை சமூகத்தில் உயரும். சரிங்களா? புதிய அசையும் அல்லது அசையா சொத்துக்களை வாங்கும் வாய்ப்பு சிலருக்கு இதில் ஏற்பட இருக்கு. ஆகவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீடு, மனை அல்லது வாகனங்கள் வாங்குவதற்கு ஏதாவது திட்டமிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மேசராசிக்காரர்களுக்கு பெருமளவு இதில் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டு யோகங்களும் இவர்களுக்கு இந்த மே மாதத்தில் வரக்கூடிய நாட்களில் கண்கூடாக நீங்கள் சில நல்ல மாற்றங்களை மேசராசியில் பிறந்த ஆண் பெண் இருபாலரும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதில் நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த ராசி யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரிஷபம். ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் புதாதித்ய மற்றும் லட்சுமி நாராயண யோகத்தால பல வகையில நல்ல பலன்களை அனுபவிக்க இருக்காங்க. பல வகைகளில் உங்களுக்கு நிதி பலன்களை பெறுவீர்கள். குடும்ப பொறுப்புகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உங்களின் முதலீடுகள் மூலமா நல்ல லாபத்தை பெறுவீங்க. வெளிநாட்டிலிருந்து பணவரவு அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் சில நல்ல செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதே நீங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா ஏற்றம் மிகுந்த காலமாக உங்களுக்கு இருக்க போகுது. தொட்டதெல்லாம் பொன்னாக அமையும். புதிய புதிய நிறைய ஆர்டர்கள் கிடைக்கும். ஆகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு இதுவரை இருந்த சஞ்சலங்கள், மனக்கவலைகள், வறுமைகள் இவை எல்லாம் ஒழியக்கூடிய ஒரு காலமாக இருக்க போது நல்ல முன்னேற்றத்திற்கு உண்டான சில விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? அதை பொறுமையோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த முன்னேற்றத்துக்கு உண்டான பாதையை நீங்கள் அடையலாம். இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டியது என்னென்னா, அவசரப்படக்கூடாது. அவசரத்தில் எந்த விஷயத்தையும் முடிவு செய்யக்கூடாது. கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக இருந்தீங்கன்னா நல்லதொரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? மேஷம், ரிஷபம் இந்த இரண்டு ராசிக்காரர்களும் இந்த இரண்டு யோகத்தால் நல்ல மாற்றத்தை பெற இருக்கிறார்கள். அடுத்து லட்சுமி நாராயண யோகம், புதாதித்ய யோகத்தால் நல்ல பலனை பெறக்கூடிய ராசிக்காரர் யாருன்னு கேட்டிங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க, சிம்மத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த புதாதித்ய மற்றும் லட்சுமி நாராயண யோகத்தால் எதிர்பார்க்காத நல்ல பலன்கள், நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. அப்படிப்பட்ட சில நேரங்களில் திடீர்னு நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட காலமாக வீடு வாங்கணும்னு சொல்லி சில பேர் கனவு கண்டுட்டு இருப்பீங்க. இல்லை சில பேர் பார்த்தீங்கன்னா நிலம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. இல்லை வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு கனவு கண்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த கனவுகள் நினைவாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமையும். ஏற்கனவே இந்த குரு பயிற்சியிலிருந்தே நல்ல ஒரு மாற்றத்தை சிம்மராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக பார்த்துட்டு இருப்பீங்க. இதனோட சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த இரண்டு யோகங்களும் லட்சுமி நாராயண யோகம், புதாதித்ய யோகம், இந்த மே மாதத்தில் 14, 19, 31 இந்த நாட்களில் ஏற்படக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகளால் கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றத்தை எதிர்பார்ப்பீர்கள். கண்டிப்பாக முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். எந்த ஒரு செயலிலும் உங்களின் நம்பிக்கை அதிகரிக்கும். ஏற்கனவே சிம்மராசிக்காரங்க அதிக தன்னம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பாங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் நம்பிக்கை அதிகரித்து புதிய உச்சத்திற்கு செல்வதற்குண்டான மிகப்பெரிய முயற்சிகளை எடுப்பீங்க. சரிங்களா? இந்த வாட்டி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் மிகப்பெரிய முயற்சிகள், உங்களுடைய மிகப்பெரிய இலக்கை அடைவதற்குண்டான முக்கிய முயற்சிகளை எடுப்பீர்கள் இந்த காலகட்டத்தில். இதனால் மிகப்பெரிய வெற்றியை ஃப்யூச்சரில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு உண்டான முயற்சிக்கு உண்டான பலன் இன்னும் சில நாட்களில் மட்டும் இல்லை, இன்னும் சில வாரங்கள், சில மாதங்கள் அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு உங்களுக்கு நாட்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தள்ளி போதோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியை பெறுவார்கள் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள். ஆகவே இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் பார்த்துருக்கோம். மேஷம், ரிஷபம், சிம்மம், இந்த 3 ராசிக்காரர்கள் லட்சுமி நாராயண யோகம், புதாதித்ய யோகம் சுமார் 50 வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய இந்த அற்புதமான யோகங்களின் மூலமாக இந்த மே மாதத்திலிருந்து நல்ல பலனை பெற இருக்கிறீர்கள். இந்த விஷயத்தை எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் கவனத்தை எடுத்துக்கோங்க. அலட்சியப்படுத்தாமல் இந்த பதிவுகளை பாருங்கள். தொடர்ந்து நமது பதிவுகளை பார்க்கும் நண்பர்களுக்கு வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டங்கள், பிரச்சனைகள் இருந்தாலும் விரைவில் அந்த இறைவனின் அருள் உங்களுக்கு கிடைச்சு செல்வ செழிப்பான அற்புதமான சமூகத்தில் சிறந்த மனிதனாக வாழ்வதற்குண்டான அனைத்து வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த பதிவை எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஜாயின் பட்டன் மூலமாக நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணாமல் இருக்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக ஜாயின் பட்டன் மூலமாக மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள். அவர்களுக்கும் தனிப்பட்ட அற்புதமான தகவல்கள் வழங்கப்படும். மீண்டும் அடுத்த பதிவில் நேரலையில் சந்திக்கலாம் நண்பர்களே. இந்த பதிவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.